ஆனால் இன்று வரை என்றும் இருக்க ஒரு அற்புதம் என்னவென்றால், இங்கே பாங்கு சொல்லி முடிக்கும் போது அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹுங்கும் போது இன்னொரு இடத்துல ஆரம்பிச்சிடறான். பாத்தீங்களா? எங்கேயாவது இப்ப பாரு, இப்ப பாங்கு சொல்லிட்டு இருப்பான். இப்ப இங்க விடிஞ்சிருக்கும், ஆஸ்திரேலியால விடிஞ்சிருக்கும், அங்க பாங்கு சொல்லிட்டு இருப்பான். இன்னும் ஒரு மணி நேரம் போச்சா சிங்கப்பூர்ல விடிஞ்சிரும். அங்க அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுங்கும் போது மலேசியால ஆரம்பிச்சிருவான். அங்க மறுபடியும் அப்படியே அது முடியும் போது இந்தோனேசியால ஆரம்பிச்சிருவான், பர்மால ஆரம்பிச்சிருவான், பங்களாதேஷ்ல ஆரம்பிச்சிருவான். மறுபடியும் விடிஞ்சிரும் நமக்கு கல்கத்தால ஆரம்பிச்சிருவோம். நான் கல்கத்தால ஆரம்பிச்சோன்னா மெட்ராஸ்ல பாங்கு, இங்க பாங்கு முடிய முடிய டெல்லியில ஆரம்பிச்சிருவான், கராச்சியில ஆரம்பிச்சிருவான், காபூல்ல ஆரம்பிச்சிருவான், உஸ்பெகிஸ்தான்ல ஆரம்பிச்சிருவான், அப்படி அதுக்குள்ள ஈரான்ல ஆரம்பிச்சிருவான், ஈராக்ல ஆரம்பிச்சிருவான், தம்மாம்ல ஆரம்பிச்சிருவான், டஹரான்ல ஆரம்பிச்சிருவான். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற சொல் எங்காவது அந்த பூபாகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும் பதினாலு நூற்றாண்டு காலமாக.
أشهد أن محمدا رسول الله.
யாருக்கும் கிடைக்காத ஒரு அந்தஸ்து நம்முடைய பெருமானாருக்கு. இது கியாமத்து பரியந்தம் கூடிக்கொண்டு போகுமே தவிர குறையாது. குறையுமா? இப்ப எங்காவது ஒரு பக்கம் பத்து லட்சம் பேர் பெருமானார் மீது செலவாத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு நிமிடத்திற்கு பத்து லட்சம் பேர் உலகின் எந்த பாகத்திலாவது இந்த இருநூற்று நாற்பது கோடி முஸ்லிம் மக்கள் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள்.